அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். நம்ம இன்னைக்கு பார்க்க போற தலைப்பு மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் பாவகத்தில், அதாவது கும்ப ராசியில் பஞ்ச கிரகங்களுடைய சேர்க்கை, பஞ்சகிரக யோகம் என்று அழைக்கக்கூடியது. ஐந்து கிரகங்கள் சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் மற்றும் ராகு ஆகிய ஐந்து கிரகங்களுடைய கூட்டு சேர்க்கை இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நடைபெறவிருக்குங்க. சூரியன் ஒருவருக்கு ஆற்றலையும் தன்னம்பிக்கை, தலைமை பண்பையும் சுய மரியாதை, கௌரவம் போன்ற அனைத்து அமைப்புகளையும் கொடுக்கக்கூடியவர் இந்த சூரிய பகவான். சுக்கிரன் ஒருவருக்கு ஆடம்பரம், செல்வாக்கு, காதல், அழகு, கலை, உறவு மற்றும் இன்பங்கள் போன்ற அனைத்து அமைப்புகளையும் கொடுக்கக்கூடியவர் இந்த சுக்கிரன். புதன் ஒருவருக்கு அறிவையும் திறனையும் பகுப்பாய்வு மற்றும் கல்வி சம்பந்தப்பட்ட அறிவை கொடுக்கக்கூடியவர் இந்த புதன். செவ்வாய் பகவான் ஒருவருக்கு தைரியத்தையும் வீரத்தையும் ஆற்றலையும் ஒழுக்கத்தையும் தரக்கூடியவர் இந்த செவ்வாய் பகவான். ராகு ஒருவருக்கு ஆசையையும் ஒரு வித மாயையையும் உருவாக்கக்கூடியவர் இந்த ராகு. எதிர்பாராத சில நிகழ்வுகளையும் திருப்பங்களையும் தரக்கூடியவர். அதே போல கர்ம வினைகளை கொடுக்கக்கூடியவர் இந்த ராகு பகவான். ஆக இந்த ஐந்து கிரகங்களுடைய கூட்டு சேர்க்கை இந்த பஞ்ச கிரக யோக காலகட்டங்களில் மிதுன ராசி அன்பர்களுக்கு தங்களுடைய வாழ்க்கையில எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் மேன்மைகளை தரப்போகுது அப்படிங்கிறத இந்த காணொலியில தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. மிதுன ராசி அன்பர்கள் புதன் பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். புத்திக்கும் வித்தைக்கும் கல்விக்கும் அதிபதி என்று அழைக்கக்கூடியவர் இந்த புதன் பகவான். ஒரு விஷயத்தை பண்ணணும்னு ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசிச்சு பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த அமைப்பிற்கு சொந்தக்காரர் இந்த மிதுன ராசிக்காரர். எல்லா விஷயத்தையுமே பார்த்து பார்த்து பண்ணுறேங்க. நிதானத்தோடும் பொறுமையோடும் தான் செயல்படுத்துகிறேன். எந்த சூழலையும் அது தவறாக நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி, தவறுகளையே வந்து நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பர்ஃபெக்டாக பண்ணக்கூடியவர். நீதி நெறி தவறாதவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா விதத்துலேயுமே ஒரு தொலைநோக்கு சிந்தனையை கொண்டவர்கள். எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து தான் பண்ணுறவங்க. ரொம்ப பர்ஃபெக்டான நபர் அப்படின்னு சொல்லி மற்றவங்க கிட்ட பேர் எடுத்த இந்த மிதுன ராசிக்காரர் கடந்த சில காலகட்டங்களில் செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் நம்ம எதிர்பார்க்கறது ஒன்று, இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் நடக்கிறது ஒன்று. நான் ஒன்று நினச்சி பண்ணேன்னா அது வேறு விதமாக நடக்குதுங்க. எதுவுமே கரெக்டான விதத்தில் அமையல. எல்லாருக்கும் நல்லது தான் நினைக்கிறேன், ஆனால் எனக்கு மட்டும் ஏன் இப்படி கெடுதல் நடக்குது? நான் ஆசைப்பட்டது எதுவுமே என்னால் அடைய முடியல. நான் எதிர்பார்த்த விஷயங்கள் எதுவுமே என் கைக்கு கிடைக்கல. அப்படியும் கிடைச்சாலும் கை கெட்டினது வாய் கெட்டல அப்படிங்கிற அளவுக்கு சில சூழ்நிலைகள் மாறிடுச்சு. இந்த நிலைகள்லாம் எப்போ தான் மாறுங்க? நான் நினச்சபடி என்னோடய வாழ்க்கையை அமையவே அமையாதான், நான் ஆசைப்பட்ட மாதிரி சில விஷயங்கள் கிடைக்கவே கிடைக்காதான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வரக்கூடிய பஞ்சகிரக யோக காலகட்டங்களில் வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது கொடுக்க போதுங்க. ஏன்னா வேலையில் நிறைய சேஞ்சஸ் வேணுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு தான் இருக்கிறேன். ஆனால் அந்த உழைப்புக்கு தகுந்த சில விஷயங்கள் அப்படிங்கிறது எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குது. நிறைய டேலண்ட் இருக்குங்க, நிறைய அதாவது திறமைகள் இருக்குது, அதை எல்லா விதத்துலையும் பயன்படுத்திட்டு தான் இருக்கிறேன். ஆனால் அதை வந்து பயன்படுத்துறது மட்டுமே தவிர அது எல்லாருமே வந்து என்னை யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ஒரு சில சூழல் அப்படிங்கிறது வந்துட்டு இருக்குது. என்னோட திறமையை பயன்படுத்திக்கிறாங்க, ஆனால் அந்த திறமைக்கு உண்டான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது கொடுக்கறதில்ல, அந்த திறமைக்கு உண்டான ஒரு சம்பளம் கொடுக்கறதில்ல, அந்த திறமைக்கு உண்டான ஒரு ப்ரொமோஷன் கொடுக்கறதில்ல. இந்த மாதிரி எல்லா விதத்துலையும் பாதிக்கப்பட்டுட்டு மட்டுமே தான் இருக்கிறேங்க. எப்போ தான் நான் நினச்சபடி ஒரு வேலை வந்து கரெக்டான விதத்தில் அமையும், அந்த இடத்துல எனக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்காதுன்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக கூடிய விரைவில் இது ஒரு நல்ல அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாங்க. நீங்கள் எதிர்பார்த்த நிகழ்வுகள், எதிர்பார்த்த திருப்பங்கள் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பாராத திருப்பங்கள் கூட நடக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போதுங்க. எல்லா சூழலும் மாறக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது கொடுக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. வேலையில் ஒரு ப்ரொமோஷன், பெரிய பொறுப்புகள் கிடைப்பதற்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குங்க. புதுசாக ஜாப் தேடுறவங்களுக்கு, ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அதிர்ஷ்டகரமான காலகட்டங்கள். அரசு துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பெரிய அளவில் மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், அல்லது படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட எக்ஸாம் எழுதிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அரசு சம்மந்தப்பட்ட அனுகூலங்கள் உங்களுக்கு அமைவதற்கான சூழல் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குங்க. தொழிலை தொடங்கணும் அப்படின்னு ஆசைங்க. அந்த தொழிலை எப்படியாவது தொடங்கணும், நல்ல விதமாக அதை வந்து கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா தொழிலில் நிறைய ஐடியாஸ் இருக்குங்க. இதை இப்போ பண்ணோம் அப்படின்னா இது மூலமாக இந்த வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த பிஸ்னஸை பெரிய லெவலில் கொண்டு போகலாங்கிற ஐடியாஸ் எல்லாமே இருக்குது. அதுக்கு உண்டான ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கால சூழ்நிலைகள், அதை அமைக்கிறதுக்கு உண்டான சில தடைகள் அப்படிங்கிறது வந்திருக்கு. எதை ஆரம்பிக்கணும்னு நினச்சாலுமே அதை கரெக்டான ஸ்டேஜில் என்னால் பண்ண முடியல, தடைகளாகவே கொடுத்துட்ருக்குன்னு யோசிக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல பொன்னான காலகட்டங்கள். புதிய தொழிலை தொடங்குவதற்கான வாய்ப்பு, உங்கள் தொழிலை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கான சூழல், அந்த ஐடியாஸ் எல்லாத்தையுமே செயல்படுத்தி அந்த வந்து இது வரைக்கும் யாருமே செய்யாத அளவுக்கு சில விஷயத்தை நீங்கள் உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ அந்த தொழில் இது வந்து இது வரைக்கும் இருந்த அந்த நஷ்டங்கள் அப்படிங்கிறது விலகும். தொழிலில் நல்ல லாபகரமான சூழல் அப்படிங்கிறது இருக்குங்க. அதே நேரத்தில் அந்த தொழிலில் நல்ல ஒரு விரிவுபடுத்தக்கூடிய சூழல், உங்களோட பிஸ்னஸை அடுத்த லெவலுக்கு கொண்டு போவீங்க. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறதோ அல்லது புதுசாக ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணுற அளவுக்கோ அல்லது அந்த பிஸ்னஸை வந்து வெளியூர் அல்லது வெளிநாடு சம்மந்தப்பட்ட சில இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு சில வாய்ப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் நிச்சயமாக இந்த காலகட்டங்களில் உருவாகுங்க. அடுத்ததாக அந்த திருமணம் சம்மந்தப்பட்ட தடைகள். திருமணம் அப்படிங்கிறது ஒன்று மட்டும் கரெக்டான ஸ்டேஜில் நடந்ததுன்னா என்னை விட அதிர்ஷ்டசாலி யாருமே இல்லைங்க. எல்லாம் நல்லபடியாக இருக்குது, தேவையான விஷயங்கள் எல்லாமே நல்லா சம்பாதிக்கிறேங்க, நல்ல வீடு வாசல் தோட்டம் துறவோடு இருக்கிறேன். ஆனால் எனக்கு அமையக்கூடிய மன வாழ்க்கை அப்படிங்கிறது எப்போ தான் அமையுங்க?
நிறைய அலைன்ஸ் பார்க்க பார்க்க ஏதாவது ஒரு விதத்தில் எனக்கு தடைப்பட்டுட்டே போயிட்டே இருக்குது, அது சரியான விதத்தில் நடக்க மாட்டேங்குதுன்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு கூடிய விரைவில் திருமணம் சம்மந்தப்பட்ட அனுகூலங்கள் அப்படிங்கிறது இருக்குங்க. நிறைய அலைன்ஸ் பார்த்துருப்பீங்க, இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணவங்க கூட இன்றைக்கி உங்களை வந்து தேடி வந்து கண்டிப்பாக இந்த அலைன்ஸை வந்து கரெக்டான விதத்தில் கொண்டு போய் இந்த மேரேஜ் ப்ரொப்போசலாக வரைக்கும் கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகுங்க. காதலர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய சில சில மன சங்கடங்கள் அப்படிங்கிறது விலகி காதல் ஒப்புதல்கள், அதாவது திருமணம் சம்மந்தப்பட்ட ஒப்புதல்கள் பெறக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போதுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறதெல்லாம் தீரும். ஏன்னா அவங்களுக்காக நிறைய பண்ணணும்னு எதிர்பார்க்குறேங்க. ஒரு கணவன் மனைவிக்கோ அல்லது மனைவி கணவனுக்கோ நிறைய செய்யணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கேன், நிறைய செய்யணும்னு ஆசைப்படுறேங்க. அதுக்குண்டான நிதிநிலை, நிதி சார்ந்த சூழல் அப்படிங்கிறது இல்லை. அதை ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையில் இதனால கருத்து வேறுபாடு வருது, நம்ம ஆசைப்பட்டது எதுவுமே நமக்கு கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி ஒரு விரக்தி ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இருந்துட்டு இருந்ததுங்க. இதனால ரெண்டு பேருடைய குடும்ப வாழ்க்கையில தேவையில்லாத குழப்பங்களும் சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது வந்து பிரிந்து வாழக்கூடிய அளவுக்கு சில நிலைகள் வந்திருக்கும். அந்த நிலைகள் அப்படிங்கிறது மாறுங்க. கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படுங்க. நீண்ட நாட்களாக அவங்க ஆசைப்பட்ட விஷயத்தை வாங்கி கொடுத்து மகிழ்விக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது கணவன் மனைவி ஒற்றுமை மற்றும் அந்யோன்யம் நல்லபடியாக மேன்மையாக இருக்குங்க. பிரிந்த நபர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா காரணமே இல்லாமல் கருத்து வேறுபாடுகளால் பிரிஞ்சு இன்னைக்கு ஆளுக்கு ஒரு திசையில் வாழக்கூடிய ஒரு சில சூழல் வந்துருச்சுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை அப்படிங்கிறதே இல்லை. காரணமே இல்லாமல் சண்டை போட்டு இன்னைக்கு ரெண்டு பேரும் பிரிந்து வேறு வேறு திசையில் இருக்கக்கூடிய ஒரு நிலை. நாங்கள் ரெண்டு பேரும் திரும்ப மறுபடியும் ஒன்று சேர முடியாதா, நாங்கள் எதிர்பார்த்தபடி எங்களுடைய வாழ்க்கையை அமைச்சிக்க முடியாதா அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு கூட பிரிந்து சென்ற நபர்களோ இல்லை விலகி சென்ற நபர்களோ விட்டுட்டு போனவங்களோ தங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லாங்க. ஸோ பாக்கியசாலிகள் அப்படின்னு சொன்னாங்க. ஓகே, இவங்களால தான் இன்றைக்கி நான் நல்லா இருக்கிறேன், இந்த ரிலேஷன்ஷிப் மூலமாக இந்த வாழ்க்கையினால தான் இன்றைக்கி என்னோடய வாழ்க்கை நல்ல நிலையில் இருக்குது அப்படின்னு பெருமைப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லாங்க. குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ஏற்படுங்க. ஏன்னா ரொம்ப நாள் இது ஒரு தடைங்க. மற்றவங்க மத்தியில் எல்லாம் இருந்தும் இன்னைக்கு ஒன்றுமே இல்லாத ஒரு சூழல் இருக்கிறது காரணமே இந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது தான். குழந்தை இல்லாத ஒரு நிலையில் மற்றவங்க மத்தியில் நம்ம படக்கூடிய அவமானங்களும் கஷ்டங்களும் வேதனைகளும் விவரிக்க வார்த்தையே இல்லை. எல்லா விதத்துலேயும் ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ணிட்டுங்க. நிறைய ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருந்தாச்சு, நிறைய கோயில் குளங்களுக்கு போயிட்டு வந்துட்டோம், எதுவுமே சரியான விதத்தில் அமையலைன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு கூடிய விரைவில் குழந்தை பாக்கியம் சம்மந்தப்பட்ட ஒரு சில நல்ல தகவல்கள் அப்படிங்கிறது வந்து சேருங்க. வீடு கட்டணும், வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணும்போது எனக்கு வரக்கூடிய தொகைகள் கரெக்டான நேரத்தில் கைக்கு வந்து சேரலை, வரவேண்டிய தொகைகளும் வரலைங்க, வாங்கினவங்களும் என்னை வந்து ஏமாற்றிட்டாங்க, இதனால் நஷ்டங்கள் பட்டு நிறைய கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையில் இன்றைக்கி சொந்தமாக ஒரு வீடு கட்ட முடியல, சொந்தமாக ஒரு வண்டி வாகனம் வாங்க முடியல, சொந்தமாக ஒரு இடம் வாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு தனக்கு வர வேண்டிய தொகைகள் தன்னை தேடி வருங்க. நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த தொகைகள் கூட உங்கள் கைக்கு வந்து சேரும். தகப்பன் வழி சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டங்கள். நீண்ட நாட்களாக வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸில் இருந்த சில சொத்துக்கள் உங்கள் கைக்கு வந்து சேரும். இதன் மூலமாக உங்களுக்கு தந்தை வழியாக நிறைய அனுகூலங்கள் அப்படிங்கிறதும் தாய் வழி அனுகூலங்கள் அப்படிங்கிறதும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வீடு கட்டக்கூடிய யோகமும் வண்டி வாகனம் வாங்குவதற்கான ஒரு சில அனுகூலங்கள் அப்படிங்கிறது கட்டாயமாக இருக்க போகுது. ஆரோக்கிய ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்புகள் விலகுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கெடுதல்கள் நீங்கி நல்ல ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது, அதே நேரத்தில் அந்த ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் என்னென்னு தெரிஞ்சுட்டு அதற்குண்டானபடி சில முயற்சிகள் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஒரு அறுவை சிகிச்சை செய்கிறதோ ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கான சூழல் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் இருந்தாலும் அதனால் பாதிப்புகள் எதுவும் இருக்காதுங்க. ஹெல்த்தில் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குங்க. கல்வி ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகள், கல்வி சார்ந்த சில யோகங்கள் அப்படிங்கிறது இருக்கும். படித்து முடித்தவர்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக அமையுங்க. கல்வி சார்ந்த விஷயத்தில் வெளியூரோ அல்லது வெளிநாடு சம்மந்தப்பட்ட பயணங்களை மேற்கொள்ளுவீங்க. வேலை, அதாவது படித்து முடித்தவர்களுக்கு அரசு சம்மந்தப்பட்ட அனுகூலங்கள். ஒரு எக்ஸாம் எழுதிட்டு இருக்கோங்க, ரொம்ப நாளாக வந்து கவர்மெண்ட் ஜா ஜாபுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டங்களில் அது ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது கட்டாயம் கிடைக்குங்க. ஸோ இதுவரை நம்ம பார்த்ததெல்லாம் கோச்சார ரீதியான பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்து உங்களுக்கு நடக்குமானால் உங்களுடைய சுய ஜாதகத்தை முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி சில முயற்சிகள் எடுக்கும்போது எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சு வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.